ESE பரம்பரை சித்தா இயற்கை மூலிகை வைத்தியசாலை, 45 வருடம் அனுபவம், மூன்றாவது தலைமுறை AE Selvendran பரம்பரை சித்த வைத்தியர், திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் TIM பாளையம், திருத்தியமலை அஞ்சல்.
100% இயற்கை மண்ணில் விளையும் மூலிகைகளைக் கொண்டு வயதிற்கும் நாடிக்கும் ஏற்றபடி மூலிகைகளை பயன்படுத்தி நிரந்தர தீர்வு கொடுத்து வருகிறோம்.
100% பலனுண்டு, 100% பக்க விளைவு இல்லை, 100% உத்தரவாதம்.
வைத்தியர்கள் டாக்டர் AV Elangovan, RHMP RMP, பரம்பரை வைத்தியர் AE Selvendran மற்றும் டாக்டர் S Ilakkiya BNYS இயற்கை மருத்துவர்.
ESE பரம்பரை சித்தா இயற்கை மூலிகை வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்படும் நோய்கள்: மூல நோய்கள், இரத்த மூலம், சீழ் மூலம், உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், ஆசனவாய் கட்டி, எரிச்சல், ஆசனவாய் வெளித்தள்ளுதல் போன்ற நோய்களுக்கும்,
தலைவலி, ஒரு பக்க தலைவலி, இரு பக்க தலைவலி, தீராத நாள்பட்ட தலைவலி போன்ற நோய்களுக்கும்,
குழந்தையின்மை, ஆண்மை குறைவு, உறுப்பு எழுச்சியின்மை, உறுப்பு சுருங்கி சிறுத்து விடுதல், விரைவில் விந்து வெளியாகுதல், உயிரணுக்கள் இல்லாமை போன்ற நோய்களுக்கும்,
ஆஸ்துமா, அடுக்கு தும்மல், மூக்கில் சதை வளர்ச்சி, புகைத்தூசு, பனி, மழை, கூல்ட்ரிங்க்ஸ், பச்சை தண்ணீர் சேராமை போன்ற நோய்களுக்கும்,
நீர் எரிச்சல், நீர்க்கடுப்பு, வெள்ளைப்படுதல், வெள்ளைப்பட்ட இடத்தில் புண், அரிப்பு மற்றும் நாற்றம் வீசுதல் போன்ற நோய்களுக்கும்,
மாதவிலக்கு தள்ளி போதல், 40 நாள் 60 நாள் என்று மாறி மாறி வரும் மாதவிலக்கு, அடிக்கடி வரும் மாதவிலக்கு, 15 நாள் 20 நாட்களுக்கு ஒருமுறை வரும் மாதவிலக்கு, நிற்காத உதிரப்போக்கு, கர்ப்பப்பை கட்டி, நீர்க்கட்டிகள் போன்ற நோய்களுக்கும்,
பக்கவாதம், நடுக்குவாதம், வாதசூலை, கை கால் வராமை, வாய்க்கோணி இருத்தல், சரியாக பேச முடியாமை, வாத சம்பந்தமான நோய்களுக்கும், நவீன மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வாத நோய்களுக்கும் பரம்பரை இயற்கை மருத்துவத்தின் மூலம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
நம்ம ஊருங்க?
நம்ம ஊர் புத்தனாம்பட்டிங்க.
புத்தனாம்பட்டி. இவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
இது எங்க அம்மாவோட அம்மா. எனக்கு அம்மாயி வேணுங்க.
அம்மாயி வேணும். இப்போ 15 நாளைக்கு முன்னாடி இவங்க எப்படி இருந்தாங்க?
15 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கையும் ஒரு காலும் வரலங்க. அதுக்கப்புறம் எங்க சித்தப்பா தகவல் சொன்னதுனால அவங்கள தொடர்பு கொண்டாங்க.
சரி.
நீங்க கொடுத்த மருந்துனால ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்ததுங்க. இப்போ இந்த 15 நாள்ல எழுந்திரிச்சு நடந்துட்டாங்க.
எந்திரிச்சு நடக்கிறாங்க.
நடக்கிறாங்க.
இப்போ அந்த கையை தூக்குறாங்க.
கையை தூக்குறாங்க, காலை அசைக்கிறாங்க.
கையை தூக்க சொல்லுங்க.
கை தூக்குங்க. இந்த தூக்குறாங்க, இங்க பாருங்க.
நீங்கள் விட்டுருங்க, அவங்களா தூக்கட்டும். 15 நாள் தான் சாப்பிட்ருக்காங்க.
ஆமா.
கையை தூக்குறாங்க.
ஆமா.
காலு இப்போ எந்திரிச்சு நடக்கிற அளவுக்கு எந்திரிக்கிறாங்க.
எழுந்திரிக்கிறாங்க.
எந்திரிக்க சொல்லுங்க பார்ப்போம். கையை பிடிச்சி எந்திரிக்க சொல்லுங்க.
இப்போ மொதல் 15 நாளைக்கு முன்னாடி இது மாதிரி நின்னாங்களா?
நிற்கலங்க.
நிற்கல, படுத்த படுக்கையாக இருந்தாங்க.
படுக்கதான்.
சரி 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 சரி.
விட்டுட்டு அவங்களே நிற்பாங்க.
விட்டுட்டு அவங்களா தானாக நிற்கிறாங்க இப்போ.
நிற்கிறாங்க.
இப்போ தானாகவே நிற்கிறாங்க.
ஆமாம்.
சரி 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 சரி. உட்கார சொல்லுங்கள், உட்கார சொல்லுங்கள். 15 நாள் தான் மருந்து சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம்.
சரி சரி சரி. அவங்க பேர்?
ஜோதி.
ஜோதி. உங்கள் பேர்?
பார்த்திபன்.
ஊர்?
புத்தனாம்பட்டி.
புத்தனாம்பட்டி. நீங்கள் எந்த ஊருக்கார்ட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டீங்க?
நாங்கள் எங்கேயும் மருந்து வாங்கி சாப்பிடல.
வேற எங்கேயும் சாப்பிடல.
சாப்பிடல.
இது பக்கவாதம் வந்தோடனே நேராக வந்து எங்கள் சித்தா டாக்டரை பார்த்தீங்க.
உங்களை தான் தொடர்பு பண்ணோம். ஆமாம்.
செல்வேந்திரங்கிறவரை தொடர்பு கொண்டு அவர் வந்து பார்த்து இப்போ 15 நாள் மருந்து கொடுத்தாரா?
தொடர்பு கொண்டாங்க. ஆமாம்.
15 நாள் மருந்து கொடுத்தால இப்போ வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க, கையெல்லாம் தூக்குறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா தூங்குறாங்க.
ஆமாம். ஆ சார்.
15 நாள் தான் அப்போ அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து 15 நாள் தான் ஆகுது.
ஆமாம்.
இப்போ ஓரளவு திருப்தியாக இருக்குது உங்களுக்கு?
ஆ, திருப்தியாக இருக்கு.
வைத்தியம் பார்க்க அனைத்து நாட்களும் பார்வை நேரம் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. நேரில் பார்க்க முன் அனுமதி பெற்று வரவும். Cell 9626612131 and 9442762129.
ESE பரம்பரை சித்தா இயற்கை மூலிகை வைத்தியசாலை, 45 வருடம் அனுபவம், மூன்றாவது தலைமுறை. AE Selvendran பரம்பரை சித்த வைத்தியர், திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் டி ஐயம்பாளையம், திருத்தியமலை அஞ்சல்.